வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. வண்டி பாருங்கள், பத்து வண்டி அருமையான வண்டி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு ஈகா ஸ்போர்ட். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா பேல் ஒயிட் சார் கலர். வண்டி அட்டகாசமான வண்டி, டீசல் வெஹிக்கிள். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக உங்களுக்கு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏசி, பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு விண்டோ மட்டும் power window, central lock, back wiper வர டைப் சார் இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ளம் தெளிவாக அருமையான வண்டி சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. எண்பத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார் வண்டி இது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல leather seat cover, floor mat எல்லாம் ஒட்டியிருப்பாங்க. வண்டி வந்து தரமாக இருக்கும் சார் வண்டி. இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்துட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். இதுவும் பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும் சார். ஒரு லாங் டிரைவிங் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். எக்ஸ்யூ டைப்பில் இது நல்லா ஹைட்டாக உட்காரத்துக்கு எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி இது. வண்டி நம்பரும் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது நாற்பத்தொம்போது சார். வண்டி ரொம்ப தெளிவான வண்டி, diesel vehicle, engine oil smoke எதுவுமே வராது. ரொம்ப தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Double nine five two seven five three seven three seven நம்ம கால் பண்ணிட்டு வாங்க சார். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி டாடா இண்டிகா டிஎல்எஸ். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு register, pure own board, diesel vehicle, T D I engine sir. இதிலும் பார்த்தீங்கன்னா இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் மட்டும்தான் வரும். வண்டி சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார். நாலுமே புது டயர், ஏசி ஒர்க்கிங் வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். புதுசாக வீடியோ பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லோன் ஆப்ஷன் கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நிறைய பேர் இந்த இடம் எங்கன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும்தான். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வரணும் நீங்கள். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை போகிற ஹைவே ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்துட்டு கால் பண்ணுங்கள். Low budget money cars call பண்ணுங்கள். பாருங்கள் டிடிஐ இன்ஜின் தான். லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். இன்ஜின் தரமாக இருக்கும். இன்ஜினில் ஆயில் சும்மா எதுவுமே வராது, நல்லாயிருக்கும் சார். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி, Renault Pulse. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனரு, எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயரும் புது டயர் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரண்டி, டாப் மாடல். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock, double air bag, A B S brake எல்லாமே அலாய் வீலோட வந்து சார் வண்டி இது. ஏசி சில்னஸ் சவுண்டு அட்டகாசமாக இருக்கும். லிட்டருக்கு சாலிட்டாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மைலேஜ் நல்லா கிடைக்கும் சார். டீசல் வெஹிக்கிள், பெட்ரோல் நினச்சி பாருங்க, டீசல் வெஹிக்கிள் இது. நல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சீட் கவர், ஃப்ளோர் மேட்டெல்லாம் ஒட்டியிருப்பாங்க. வண்டி வந்து ஒரு தரமான வண்டி சார். டீசல் வெஹிக்கிள், நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் வண்டி. நாலு டைம் பிரிக்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க, புது டயர் சார். அருமையாக இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் சொல்ல முடியாது. ஏர் பேக் பாருங்கள், ரெண்டு ஏர் பேக், ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக்கு, டேஷ்போர்டில் ஒரு ஏர் பேக், ரெண்டு ஏர் பேக் வந்துடும் அந்த வண்டியில். இது வந்து டாப் மாடல் வண்டி. நிறைய பேர் வந்து வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, முழுசாக பாருங்க சார். எந்த ஒரு வீடியோ முழுசாக பார்த்தா தான் வண்டி எங்கெங்கே டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் இருக்குது எல்லாமே தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வண்டியோட தரம் குவாலிட்டி எல்லாம் தெரியும் சார். புது பேட்ரி போட்டிருக்காங்க, பவர் ஜூன் பேட்ரி. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் இன்ஜின் சே சிசி இது. சூப்பராக இருக்கும் மைலேஜ். வண்டி ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார் வண்டி இது. லாங் டிரைவிங்கு அருமையாக இருக்கும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டாட்டா இண்டிகா டிஎல்எஸ். இது வந்து டீ போர்டு வண்டி சார். இது டீ போர்டில் லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. நாலுமே புது டயர் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிடிஐ இன்ஜின். இது கஸ்டமர் கூப்பிட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருந்தார் கஸ்டமர். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் ஒரு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம். இது சரண்டர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா செலவு வரும். நீங்கள் ஓன் போர்டை பண்ணுறதுக்கு அப்படியே சரண்டர் பண்ணி ஓன் போர்டு பண்ணிக்கலாம் சார். இந்த வண்டியை தேவைப்படுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் ஒரு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் சார் வண்டி. இன்ஜின் சீட் கவர் எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார் வண்டியில். இன்ஜின்லாம் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக பாருங்கள், டிடி இன்ஜின் தான். ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே விலை கம்மியாக தான் கொடுக்குறோம். தரமாகவும் வண்டி விலையை கொடுப்போம் சார். புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது சார். ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே சொல்கிற காரணம் யாருன்னா மக்களாகி நீங்கள் தான் சார். என் அன்பு செல்வங்க, அன்பு தெய்வங்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சேன் சார். அருமையான வண்டி எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் சார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்டர், டபிள்யூ எயிட். இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock, எட்டு air bag, A B S brake, alloy wheel, அட்டகாசமாக சார் வண்டி. எல்லா ஆப்ஷனும் அதில் வந்துடும்.
வண்டி குறைய சொல்ல முடியாது, வெறும் எண்பத்தாறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இது ஏசி சில்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக்கு, டேஷ்போர்டில் ஒரு ஏர் பேக் வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி கண்ணாடி போஸ்ட்டில் பாருங்கள், இங்கே ஒரு ஏர் பேக் வரும். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று ஏர் பேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சீட்டுக்கு பேக் சைடு போஸ்ட்டு, அங்கே ஒரு ரெண்டு ஏர் பேக். அதே மாதிரி சீட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து சார். எட்டு ஏர் பேக் வர டைப் சார் இது. செவன் சீட்டில் எட்டு ஏர் பேக் வர டைப்பு. அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கொடுக்க போகிற விலை பார்த்தீங்கன்னாக்கா யாருமே தர முடியாத விலைக்கு தான். கஸ்டமர் நாலு லட்ச ரூபாய் சொல்லியிருந்தார். நம்ம கொடுக்க போகிறது வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்து வண்டி தரலாம் சார். ஒரு எக்ஸ்யூ டைப்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது இந்த விலைக்கெல்லாம். நீங்கள் நம்ம லோ பட்ஜெட் மணி காசில் மட்டும்தான் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வண்டிலாம் வாங்க முடியும் சார். வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்து தரலாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் செலவு பண்ணிங்க. சஸ்பென்ஸ் ஒர்க்கு, கிளச் பிளேட்டு, வண்டிலாம் வந்து engine oil service, gear box service, tyre, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார். வண்டி தரமாக இருக்கும். T N twenty five number, Tiruvannamalai registration. வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்து தரலாம். டபிள்யூ எயிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. வண்டி தரமாக இருக்கும் சார். வண்டி நம்ம கொடுக்க போகிற விலை வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான். பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பாருங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறுபடியும் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி எட்டு model Swift petrol vehicle sir இது. பெட்ரோல்லையே பார்த்தீங்கன்னா ஜெட்டக்ஸை டாப் மாடல். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock, double air bag, A B S brake, alloy wheel, அஞ்சு டயருமே புது டயர் போடுவாங்க சார். யோகோமா டயர். வண்டி பாருங்கள், neat and quality, touch set, reverse கேமராலாம் போட்டிருப்பாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். இது பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான். ரெண்டே ஓனர் தான் வண்டி. இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுக்கு சார் வண்டி. வண்டி தரமாக இருக்க வண்டி. வண்டி எந்த குறைபாடுமே சொல்ல முடியாது சார். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம். புதுசாக அந்த வீடியோ பாருங்க, சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பயனடையலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரும் பயனடைவாங்க கண்டிப்பாக. சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு register Eeco, Maruti Eeco seven seat வண்டி சார். அருமையான வண்டி. ஏசி சில்னஸ்லாம் அட்டகாசமாக இருக்கும். நாலு டயருமே புது டயரு. ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார் இது. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்ச ரூபாய் கேட்குறேன். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் மூணு லட்சத்தி எழுபதாயிரத்து வண்டி தரலாம் சார். அருமையான வண்டி, செவன் சீட்டர் வெஹிக்கிள், வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம் அந்த வண்டியை. சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லாமல் வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி இருக்கும் சார். வண்டி இது வண்டி தெளிவாக இருக்கும்.
இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லோன் பண்ணுறதுல லோன் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோனே கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம லோன் பண்ணுறது கிடையாது. வெளியே போகிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம் சார். ஸ்ரீராமில், டிவிஎஸ் ஃபைனான்ஸ், இந்துஜா ஃபைனான்ஸில் கேட்டால் கண்டிப்பாக லோன் தருவாங்க சார். வண்டி தரமாக இருக்கும், குறைபாடே இருக்காது வண்டியில் மட்டும். நல்லாயிருக்கும் வண்டி அருமையாக. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக பாருங்கள். பார்க்கும்போது வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். முழுசாக பார்த்தா தான் வண்டியோட தரம், குவாலிட்டி எல்லாமே தெரியும் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Honda City. Honda City petrol vehicle, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணணும் சார். இது Z X model, top end model வண்டி இது. வண்டி ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரரூபாய் கேட்டுருக்காரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூபா இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம் சார். வண்டி பார்த்தீங்கன்னா டச்சு செட்டு, ரிவேஸ் கேமரா, ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இருபது தரும் சார் மைலேஜ். பெட்ரோல் வெஹிக்கிள் அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார். வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். ஃபைவ் சீட்ரு வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் நம்ம போடுற வீடியோ வரும். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.